என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 10வது அதிகாரத்தில் 28வது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். நீதிமானின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். நீதிமான் அவனுடைய நம்பிக்கை எப்படியாய் முடியும்? மகிழ்ச்சியாய் முடியும். அப்படி என்று சொன்னால் அவன் நம்பிக்கையோடு கூட காத்திருந்த காரியம் நிச்சயமாய் நிறைவேறும் என்று சொல்லி கர்த்தர் சுட்டி காட்டுகிறார். சற்று யோசித்து பாருங்கள். நீதிமான் ஒரு மனிதனையோ ஒரு மனுஷியையோ அல்லது தன் கையின் பலத்தையோ அல்லது மற்ற ஏதோ ஒரு காரியத்தை தன் வாழ்க்கையில் நம்பிக்கையாய் கொண்டிருப்பானா? நிச்சயமாய் இல்லை. அப்படி இருப்பான் என்று சொன்னால் அவள் நீதிமானாய் இருக்க முடியாது. எனக்கு இந்த மனுஷனை தெரியும், இவங்களை எனக்கு தெரியும், இவங்க எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, என் வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் வாங்கி தருவாங்க, அல்லது எனக்கு இந்த வேலையை வாங்கி தருவாங்க, இந்த பணத்தை கொண்டு நான் இந்த காரியத்தை சாதிப்பேன், இந்த நபரை கொண்டு இந்த காரியத்தை சாதிப்பேன், இப்படியெல்லாம் நினைக்கிற மனிதன் நீதிமானாக இருக்க முடியாது என்பது நிச்சயமாய் நம் அத்தனை பேருக்கும் தெரியும். அப்படி என்று சொன்னால் நீதிமான் தன்னுடைய முழு நம்பிக்கையும் யார் மீது வைத்திருக்கிறான்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த நீதிமானுடைய நம்பிக்கை என்னவாய் மாறும்? மகிழ்ச்சியாய் மாறும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அவன் விரும்பினதெல்லாம் நடந்துவிடும் என்று சொல்லி கர்த்தர் சுட்டி காட்டவில்லை. மாறாக அவன் நம்பிக்கையோடு கூட காத்திருக்கிறான். அவன் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் அதிகமாய் கர்த்தர் அந்த இடத்திலே ஆச்சரியமான காரியத்தை செய்வார். பாருங்கள், கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமானாகிய யோசேப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த சமயத்தில் ஆவலோடு கூட விடுதலைக்காக அவர் காத்திருந்தார். கர்த்தருடைய நேரத்துக்காக பொறுமையாய் காத்திருந்தார். அவருடைய நம்பிக்கை எப்படியாய் மாறினது? வெறும் விடுதலையோடு கூட இல்லை, மாறாக அந்த தேசத்தையே ஆளுகை செய்கிற மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை வந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் மகிழ்ச்சியாய் முடிந்ததல்லவா? இப்படிதான் கர்த்தர் தன்னை நம்புகிறவர்களுடைய நம்பிக்கையை மகிழ்ச்சியாய் மாற்றுவார். பாருங்கள், கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உங்கள் முழு நம்பிக்கையை வைக்க ஆரம்பியுங்கள். உங்கள் நம்பிக்கையை அவர் மகிழ்ச்சியாய் மாற்றுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.